எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ Bank manager வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் ஸ்கேம் நடந்திருக்கு. என்னென்னா, ஸோ கமிஷன் தரேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு கும்பல் ஏமாற்றிட்டு இருக்காங்க. இப்போ யாராவது அக்கௌண்ட் கேட்டாங்கன்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, தயவு செய்து உங்கள் அக்கௌண்ட்டை மற்றவங்களுக்கு தெரியாத நபர்களுக்கு கொடுத்தவே கொடுத்துறாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. ஆமாம், ஸோ சென்னையில் ஈக்காண்டு தாங்கல்ல ஒரு manager ப்ரைவேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு பேங்க்கில். ஸோ அவர் மூலயமா இந்த ஸ்கேம் நடக்குது. அவரை வந்து ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட்டு சொல்லிட்டு அதில் ஒரு கும்பல் ஏமாற்றிருக்காங்க. ஸோ அவர் யாருன்னா கடலூரை சேர்ந்தவருங்க. எம்பிஏ முடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்காரு. தென் சென்னையில் வந்து அவர் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அங்கே இருந்துக்கிட்டு இந்த வேலை பண்ணிகிட்ருக்காரு. என்னென்னா, இந்த வடமாநில மோசடி கும்பல்கிட்ட இவர் வந்து கான்டாக்ட் வச்சுருந்துருக்காரு. பார்த்துக்குங்க, எங்கே சுற்றி எங்கே வந்துட்டுருக்குதுன்னு நல்லா நோட் பண்ணுங்கள். ஸோ இந்த சில பேர் வந்து கமிஷன் பேஸ்டு, உங்கள் அக்கௌண்ட்டில் நான் போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படின்றாங்க. அக்கௌண்ட்டில் எவ்வளோ விழுது? ஒரு கோடி நாற்பத்தி மூணு லட்சம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் பார்த்துக்குங்க. ஸோ எயிட்டீன் பர்சன்டேஜ் கமிஷன்றாங்க. இந்த மாதிரிலாம் ஃபோர்ஜி நடக்கு. தயவு செய்து யாராவது உங்கள்கிட்ட அக்கௌண்ட் கேட்டாங்கன்னா தராதிங்க. அப்புறம் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா, அவங்களும் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க. இது வந்து கவர் ஸ்டோரியில் வந்து share பண்ணாங்க ஒரு நபர். உண்மை சம்பவம் இது. நான் அந்த பதிவை பார்த்துட்டு ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக இந்த விழிப்புணர்வு வீடியோவை நான் இன்டிமேஷன் கொடுக்குறேன். பி அலர்ட்டட். இந்த காலகட்டத்தில் எதையுமே நம்ப முடியல, யாரையும் நம்ப முடியல. ஒரு தெரியாத நபர்கிட்டேருந்து ஒரு அக்கௌண்ட்டு நீங்கள் கொடுக்குறதும் அவங்க அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி வேலையே இருக்கக்கூடாது, நிறுத்திக்குங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் அதுதான். அப்புறம் இன்னொரு நபர் என்ன பண்ணார், சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்வைப் பண்ணிகிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அது மூலயமா கார்த்திக் என்ற ஒரு நபர் இந்த லிங்கை பயன்படுத்தி அவரும் வந்து கமிஷன் பேஸ்டு வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்துருக்கிறார். இது எங்கே சுற்றி எங்கே வருது பாருங்கள். இவ்வளோ ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது. அந்த Bank manager என்ற என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ யாரெல்லாம் பல்காக அமௌண்ட்டு போடுறாங்க, ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் அந்த மேனேஜருக்கு தெரியும் இல்லையா? ஸோ நம்மளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எப்படி வந்து அவங்களுக்கு அந்த வடநாட்டு மாநில கும்பலுக்கு எப்படி கிடைச்சிது, அந்த மோசடி கும்பலுக்கு ஸ்கேமுக்கு எப்படி கிடைச்சிது பார்த்தா, இந்த manager என்ன பண்ணியிருக்காரு, பெரிய பெரிய கஸ்டமர்ஸ்லாம் வந்து எஃப்டி போடுவாங்க இல்லையா, பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் வந்து போட்டு வைப்பாங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட் அவங்கள்ட்ட நல்லா பேசி பழகி ஏமாற்றிருக்காரு.
நிறைய விஷயம். அதே மாதிரி ஒரு கிராண்ட் மதர் வந்திருக்காங்க, வயசான பாட்டி. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியல. இவர் என்ன பண்ணியிருக்காரு, Bank மேனேஜர்ன்றதுனால அவங்கள்ட்ட நல்லா பேசி பழகி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பாட்டியை வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண சொல்லி அந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்து இவரோட மொபைலை ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. இதை வந்து அந்த கிராண்ட் மதர்கிட்டயே சொல்லிடுறாரு, இந்த மேனேஜரு இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணுறாங்கன்னு அந்த ப்ரைவேட் பேங்க்கில் நிறுத்திட்டாங்க இவர். திரும்ப வேற ஒரு மயிலாப்பூர் கம்பெனி, மயிலாப்பூரில் இருக்க பிரான்ச்சில் இருக்க ஒரு பேங்க்கில் வந்து இவர் வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராண்ட் மதரை வந்து ஏமாற்றிருக்கிறாங்க. இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, Bank manager தானே, ஸோ நமக்கு நல்லதுக்கு தானே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ மொபைல் நம்பர் தானே உங்கள் நம்பர் போட்டுக்கிறீங்க பரவாயில்லன்ட்டாங்க. ஏன்னா நம்ம தான் வந்து விசிட் பண்ணி பார்க்குறோம்ல பேங்க்குக்கு வந்து நம்மளோட தரப்பில் பேங்க்கில் வந்து அமௌண்ட் கரெக்டாக இருக்கா, கமிஷன் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸில் அவர் ஏமாந்துருக்கிறார். இவரோட வேலை என்னென்னா ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு இது என்ன பண்ணுறாரு, கமிஷன் பேஸ்டு வந்து சொல்லி கொடுக்குறாரு. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கமிஷன் பேஸ்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேரை இதில் இன்வால்வ் ஆக விடுறாரு. நிறைய அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறாரு. எஃப்டி அந்த மாதிரிலாம் வந்து புக் பண்ணி இவர் வந்து அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் சேகரித்து வச்சுருக்காரு. ஒரு மேனேஜருக்கு பல்க் அமௌண்ட் போடுற கஸ்டமர்ஸ், எஃப்டி போடுறவங்க கஸ்டமர்ஸ் தெரியுமா தெரியாதா? ஸோ இந்த நம்பர் அவங்கள்ட்ட போய் ரீச் ஆகிருக்கு அந்த மோசடி கும்பல்கிட்ட. இவர் தானுங்க கலெக்ட் பண்ணி இந்த கும்பல்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்ததும் இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க பாருங்கள், அவங்க வந்து சென்னையில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு எங்கே வந்து பிரான்ச் வைக்கிறாங்கன்னா பஞ்சாப் இதில் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் பேங்க்குன்ற ஒரு பேங்க்கில் வந்து இவங்க வந்து டைப் பண்ணி விட்றாங்க. இங்கேருந்து எங்கே போகுதுங்க, இதுக்கு ஒரு பத்து இருபது பேர் வந்து வேலை பார்க்குறாங்க, டெலிகாலர் மாதிரி வேலை பார்த்து உங்களுக்கு நான் வேலை தரேன், இதை ஆப்ரேட் பண்ணி. ஏன்னா இவங்களுக்கு தான் தெரியுமே, இவங்க கான்டாக்ட் லிஸ்ட்லாம் வச்சுருக்கிறாங்க, இவங்க லிஸ்ட்டில் இவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ற விஷயமும் இவங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியும். ஸோ இவங்கள்ட்ட ஒரு ஜாபை போய் கொடுத்தோன்னா அதில் ஏமாறுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எந்தெந்த வழியில் ஏமாற்ற முடியுமோ ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி இவங்களை வந்து கவுக்குறாங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏமாந்துருவாங்க. ஏன்னா ஒரு வேலை தராங்கன்னா அந்த வேலை மூலிமா டபுளாக கெயின் ஆகுதுன்னா எல்லாரும் நம்பகத்தனமாக ரெண்டு மூணு வாட்டி அவங்களுக்கு அமௌண்ட் போடுற மாதிரி போட்டுறாங்க. இவங்க நம்பிடுறாங்க, நம்பி திரும்ப வந்து ஃபுல்லாக பல்காக வந்து வாங்கிடுறாங்க. ஸோ ஒரு கடலில் ஒரு மீனுக்கு பொறி போடுற மாதிரி போட்டு அவங்கள வந்து வலையை வந்து பிடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து உடந்த அந்த மேனேஜரும் பார்த்துங்க, எங்கேருந்து எங்கே கான்டாக்ட் நம்பர் போயிருக்குதுன்னு பாருங்கள்.
அப்படி ஷாக்காக இருக்குங்க, ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ ரொம்ப அலர்ட்டடாக இருக்கணும். பி அலர்ட், எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். தென் வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸ் video ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் மக்களே, நீங்கள் ஏமாறக்கூடாது. ஸோ எங்கள்கிட்ட ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா, அது உண்மை சம்பவமாக இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும், ஏமாந்துடாதீங்க. ஆசை காட்டி ஆசை வார்த்தையில் பேசி பார்ட் டைம் ஜாப் உங்களுக்கு டபுள் ஆகிடும், ட்ரிபிள் ஆகிடும், சீக்கிரம் முன்னேறலாம், நீங்கள் கார் வாங்கிடலாம், க வீடு வாங்கிடலாம், இப்படி நிறைய ஆசை வார்த்தைகளை கூறி உங்களை அந்த பார்ட் டைம் ஜாபில் விழ வைக்கிறது தான் உங்கள் டார்கெட்டு. ஏன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் என்னென்ன இருக்குது டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்படி தாங்க வந்து மிஸ்யூஸ் ஆகுது. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதிரி manager இருக்கிறதுனால ஸோ வேர்ல்டில் உள்ள எல்லா மேனேஜர்களுக்கும் கெட்ட பேர் தான், உண்மையாக இல்லைங்களா? யாரையும் நம்ப மாட்டாங்க, என்னடா அது இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. சைபர் கிரைமில் கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கண்டுபிடிக்கிறது தான் ஒன்று ஒன்றா வெளியில் வருது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, ஒரு நபர் உங்ககிட்ட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு பணத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் தயவு செய்து share பண்ணிடாதீங்க. எஸ்டர்டே வந்து நான் ஒரு video போட்டிருந்தேன். என்னோடய சேனலை subscribe பண்ணுறவங்க ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏர்போர்ட்டில் வந்து ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறது மூலயமா ஒரு நபரை வந்து ஏமாற்றிட்டாங்க. நிறைய அமௌண்ட் வந்து எடுத்திருக்காங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் நாம் தான் எல்லாத்துலேயும் போய் நம்ம விழுந்துடுறோம், மாட்டிக்கிறோம். ஜாக்கிரதையாக இருங்க, அலர்ட்டாக இருங்க, சரிங்களா? ஸோ என்னுடைய பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி அவங்க விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருந்தாங்கன்னா எனக்கு உண்மையாலுமே சந்தோஷங்க. ஏன்னா இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் மக்களுக்குன்னு ஏதாவது ஒரு நலன் கருதி நாம் நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு share பண்ணணும். அதனால் தயவு செய்து ஃப்ரீயாக கூட உங்களுக்கு யாருக்காவது அக்கௌண்ட்டில் பணம் போடுறேன்னு சொன்னால் ஈடுபடாதீங்க மக்களே. அது மூலிமா ஃபோர்ஜரி நடந்துகிட்ருக்கு, எங்கெங்கேயோ சுற்றி சுற்றி வருதுங்க. Be alert please. இது ஒரு அவேர்னஸ் video, மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. சீலர் கைஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒரு video notification. See later guys, உங்கள் சுகன்யா.